Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான chicken sixty five recipe தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு chicken சிக்ஸ்டி ஃபைவ்ல செய்யறதுல இருக்கிற ப்ராப்ளமே அது ஜூஸியாக வராது அப்படிங்கிறது தான். பொதுவாக முட்டை சேர்த்தாதான் chicken சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா உதிராமல் வரும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டையே சேர்க்காம அதே சமயம் மசாலாவும் உதிராமல் சிக்கனும் நல்லா ஜூஸியாக வர மாதிரி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். chicken sixty five பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு லெக்கு மட்டும் தனியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கடையிலேயே சொல்லி இந்த மாதிரி லெக்கு மட்டும் தனியாக கேட்டு வாங்கிக்கலாம். லெக்கு வாங்கும் பொழுது சைட்லேயே இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு மசாலா எல்லா பக்கமும் நல்லா இறங்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு மேலே மட்டும் மசாலா இருக்கும், உள்ள சிக்கனுக்குள்ள கொஞ்சம் கூட மசாலா இல்லாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எப்பவுமே போன்லெஸ்ஸை விட போன்ல தான் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அதனால போன் போன்லெஸ் ரெண்டுமே கலந்து வாங்கிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாத்தூளில் கலர் நல்லா பிரைட்டாக வரும், காரம் கம்மியாக இருக்கும். தனியாக கலர் பவுடர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அடுத்ததாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் கரெக்டாக இருக்கும். அதிகமாக சேர்த்தா பஜ்ஜி கோட்டிங் மாதிரி ஆயிரும். கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கிறப்ப chicken சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா ஜூஸியாக வரும். புளிக்காத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் தயிராக இருக்கணும். புளிச்சிருச்சு அப்படின்னா அதோட டேஸ்ட்டாக அப்படியே மாறிடும். அடுத்ததாக இதில் ஒரு அஞ்சு சொட்டு அளவுக்கு லெமன் ஜூஸை இதில் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா எல்லாத்தையுமே தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த தயிர், இஞ்சி பூண்டு, லெமன் ஜூஸோட தண்ணியிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். பாருங்க, இந்த அளவு திக்கான பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மசாலாவை கலக்கும் போதே ரொம்ப அதிக தண்ணி சேர்த்து கலந்துட்டீங்க அப்படின்னா chicken சேர்க்கும் போது இன்னுமே தண்ணி ஆட்டம் போயிடும். அதனால நல்லா திக்கான பேஸ்ட்டாக கலந்துக்கோங்க. இப்போ இதில் நாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துட்டு நல்லா இதை கையிலேயே எல்லா பக்கமும் மசாலா கோட் ஆகிற மாதிரி இதை பெரட்டி விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மசாலா எல்லா பக்கமும் கோட்டாகி இருக்கணும். மசாலா சரியாக கோட் ஆகலைன்னா ஒரு சைடு மட்டும் மசாலா அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், இன்னொரு சைடு சுத்தமாக மசாலா இல்லாத மாதிரி இருக்கும். நம்ம லெக் பீஸ்ல ஸ்லைஸ் பண்ண அந்த சைட்லேயுமே மசாலா நல்லா கோட் ஆகிற மாதிரி பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த chicken மினிமம் ஆஃப் அன் ஹவர்லேருந்து மேக்ஸிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் ஊறுனா நல்லா ஜூஸியாக சாஃப்டாக வரும். நீங்கள் ஒன் ஹவருக்கு மேலே ஊற வைக்கிறீங்க அப்படின்னா இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவு சீக்கிரம் புளிச்சு போகாது. அடுத்ததாக chicken fry பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கப்போ தான் சிக்கனில் இருக்க அந்த மசாலா தனியாக பிரிஞ்சு வராது. சிக்கனை இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துட்டு உடனே இதை பெரட்டி விடக்கூடாது. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் இதை நல்லா குக்காக விடுங்க. தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறமா இன்னொரு பக்கமாக நீங்கள் பெரட்டி விட்டீங்க அப்படின்னா அதோட மசாலா உங்களுக்கு கரண்டிலையும் ஒட்டாது, பேன்லேயும் கொஞ்சம் கூட ஒட்டாது. அதே மாதிரி chicken சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டீங்க அப்படின்னா சரியாக வேகாது. பாருங்க, தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறமா நான் இதை பரட்டி விட்டுருக்கேன். கொஞ்சம் கூட மசாலா ஒட்டவே இல்லை கரண்டியில்.
அதே மாதிரி இன்னொரு thirty seconds to one minute வரைக்கும் வேக விட்டுட்டு மறுபடியும் இதை பெரட்டி விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் கேப்லேயும் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்பதான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி chicken வெந்து வரும். நம்ம போன் பீசஸும் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா நீங்கள் வேக வச்சாதான் உள்ளே இருக்கிற போன் பீசஸ் வரைக்கும் நல்லாவே chicken வெந்து வரும். இப்போ பாருங்க, chicken நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதே மெத்தட்ல மீதி இருக்கிற பீசஸையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க, நம்மளோட chicken சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்பவே ஜூஸியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தட் புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்கும் பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் first time chicken sixty five பண்ண போறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணி பாருங்க. ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். ரொம்பவே ஜூஸியாக இருக்கும் சாப்பிடும் பொழுது. இப்போ பாருங்க, நான் ஒரு பீஸ் எடுத்து பிச்சு காமிக்கிறேன். இதில் பார்த்தாலே தெரியும் நம்ம கையில் எடுக்கும் போதே எவ்வளோ பீசஸ் சாஃப்டாக வருது, ஜூஸியாக இருக்குது அப்படின்ட்டு. ஹோட்டலில் கூட இந்த அளவுக்கு ஜூஸியான ஒரு chicken சிக்ஸ்டி ஃபைவ் கிடைக்கவே கிடைக்காது. வீட்லேயே நம்ம ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக செய்யலாம். பாருங்க, நம்ம முட்டை சேர்க்காமையே chicken சிக்ஸ்டி ஃபைவ் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இந்த chicken சிக்ஸ்டி ஃபைவை உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.